புதிதாக எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை எனவும் தொகுதி பங்கீடு குறித்து தற்போது முடிவும் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், தமிழ்நாட்டில் எத்தனை முனை போட்டிகள் வந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இன்னும் 3 மாதம் இருக்கு தேர்தலுக்கு. 3 மாதத்தில் பல்வேறு மாற்றங்கள் வரும். ஆனால் கூட்டணி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி. இன்னும் நாள் இருக்கிறது, பிற கட்சிகள் வரலாம், வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
வேற கட்சிகள் வரும்னு சொல்றீங்க, என்னென்ன கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடைபெற்று கொண்டிருக்கு?
இல்லை, இதுவரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை. இன்னும் நாள் இருக்குல்ல, அதனால இப்போ சூழ்நிலைகள் மாறும். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இப்பொழுதெல்லாம் இதுக்கு முன்னால இருமுனை போட்டிகள் வந்திருக்கிறது. அப்புறம் பல்வேறு சுயேட்சைகள் போட்டிட்டு இருக்கிறாங்க. சுயேட்சைகள் யாரும் வெற்றி பெற்றதாகவோ அல்லது இண்டிபெண்டாக புதிய கட்சி ஆரம்பித்தவர்கள் வெற்றி பெற்றதாகவோ பெரிய வரலாறு ஒன்று இல்லை என்று சொன்னால் கூட, நிச்சயமாக 3 முனை போட்டி வந்தாலும் 4 முனை போட்டி வந்தாலும் நிச்சயமாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி.